ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? மதியானம் ஆயிடுச்சுங்க. வச்சுக்கிட்டு இருந்தேங்க. சரி போ ஒரு வீடியோ போடுவா, அவங்க வீடியோவெல்லாம் பார்த்தேங்க. என்னமோ தெரியலிங்க, அவங்க நடிக்கிறாங்கன்னு தெரியுது. ஆனாலும் வந்து அதை பார்க்காமையும் இருக்க முடியலைங்க. இந்த மாதிரி நம்மளை அடிக்ட் ஆக்கி வச்சுருக்குறாங்க. அதுலேருந்து நம்ம மீண்டு வெளியில் வரணுங்க. ஆனால் முதல்ல எல்லாம் பார்த்தோன்னா ரொம்பவுமே ஃபீல் பண்ணுவேன். வீட்டில் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கக்கிட்ட கூட அந்த கோவத்தை காமிப்பேங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அடிக்டாக இருந்தேங்க. அப்போல்லாம் வந்து நம்மக்கிட்ட சேனலும் இல்லை. அப்போ ஃபோன் இருக்குது, நம்ம பாட்டுக்கு தைக்கும்போது டிவியும் இல்லைங்களா, அதை பார்த்துக்கிட்டே வைக்கும்போது இவங்க லைவோ இல்லை இவங்க வீடியோவோ போட்டு விட்டுட்டு நான் பாட்டுக்கு தைப்பேங்க. அப்படித்தாங்க எனக்கு பொழுதுபோக்கானது. ஒரு வேளை கம்பெனிக்கு வேலைக்கு போயிருந்தால் இந்த கருமத்தையெல்லாம் பார்க்காம இருந்திருப்பேங்க. வீட்டில் எனக்கு போர் அடிக்குதேன்னு போட்டு பார்த்து ரொம்ப இப்போ வந்து பார்த்தேன்னு வைங்க, எனக்கு அவ்வளோவா வந்து அவ்வளோவா என்ன ஃபீலே இல்லைங்க. ஜாலியாக இவங்க போடுறதையெல்லாம் ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு போய்க்கிறேன்னு வைங்களேன். ஏதோ அந்த அளவுக்கு மாறிட்டேன். ஏன்னா அந்த மாதிரி இவங்க மக்களை போட்டு மனசை குடஞ்சி எடுக்கிறாங்க. என்னங்க இவங்க காசு சம்பாதிக்கணுங்கிறதுக்காக மற்றவங்களையெல்லாம் ஏங்க மூளையை போட்டு இப்படி குடைய வைக்கிறாங்க? ஆ மனசாட்சியே அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கிடையாதுங்க. நேற்று இந்த அம்மா அழுதுச்சே, முதல்லையா இருந்தால் நான் அழுதுட்டு வீட்டில் எங்கள் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் எங்கள் ஃபோனை பிடுங்கி மொ முதல்ல உடச்சி எறிஞ்சால் தான் சரியாக வருமாட்டிருக்குது. என்னத்துக்கு இவ இங்கே ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறா, அவங்களாம் காசு சம்பாரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க, இவ ஒரு பைத்தியக்காரியாக இருக்கிறான்னு எங்கள் வீட்டுக்காரர் என்னை திட்டுவாங்க. திட்டினா எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சண்டைக்கு போவாங்க. உங்களுக்கு என்ன தெரியும் ஒரு பொம்பளை எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு உங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் ஆம்பளை உங்களுக்கு தெரியல அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சண்டை போடுவேங்க. நான் சவுண்டாக தான் பேசுகிறேங்க, ஆனால் சவுண்டே வர மாட்டேங்குதுங்க வீடியோவில், என்னென்ன தெரியலிங்க. எங்கள் பசங்க கிட்ட கேட்டாலும் தெரியலையாம்மா அப்படிங்கிறாங்க. நம்ம ஃபோன் வாங்கிட்டோம்னா சரியாக போயிருங்க, அதில் எல்லாம் நல்லா வரும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப பழசாயிருச்சு இல்லைங்க, ஸ்பீக்கர் கீழே தான் போயிருக்குமே என்னமோ. அதாங்க நே நேற்று அந்த அம்மா அழுது பூராமே ட்ராமாங்க. நான் அந்த ஆள் நேற்று சாயங்காலம் மனசில் இருக்கிறது பூரா சொல்லிருச்சு ஒரு ஆத்திரத்தில். உடனே வந்து அந்த பொம்பளை என்னமோ கூப்பிட்டு மிரட்டி இருக்க மாட்டிருக்குது. உடனே வந்து நைட்டு பத்து மணிக்கு வந்து அந்த ஆள் அப்படி மாற்றி பேசுதுங்க. எனக்கு என்னமோ அவளை கட்டப்பைய வச்சு இவங்க ரெண்டு பேரும் கேம் ஆடுறாங்க, நல்லா தெரியுதுங்க. அந்த பொம்பளைய வந்து இந்த ஆளே சொல்லுச்சு, நான் அவளை வச்சு கிழிக்க சொல்கிறேன்னு அவனை உன்னோட லவ்வரை அப்படின்னு இந்த ஆளே சொல்லுச்சுங்க. அப்புறம் அவளாக பேசுன மாதிரி அவளை பிடிச்சிக்கிட்டு திட்டுறது இது கொஞ்சம் என்னமோ டவுட்டாக தான் தெரியுதுங்க. இது தனியாக வந்து இந்த சுகமான வாழ்க்கையெல்லாம் பார்க்காம தனக்கு வர்ற காசை வச்சு தன் குடும்பத்தோடு வாழ்கிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேங்க. இது தனியாக இருக்கும்போதெல்லாம் கூட ஜெயிலுக்கு போகலிங்க. இந்த ஆள் கூட வந்து தான் ஏற்றி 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 விட்டு விட்டு அவளை பேச வைக்க மாட்டிருக்குதுங்க.
நேற்று காலையிலையா நேற்று நேற்று ரெண்டு எட்டு நிமிஷம் வீடியோ அந்த மனைவிங்கிறாங்க அந்த அம்மா போட்டிருந்ததுங்க. அதில் ரெண்டாவதாக போட்ட வீடியோவில் போய் பாருங்கள். அந்த கட்டப்பையோட கமாண்ட் வீடியோவை என்னமோ படிச்சுக்கிட்டு போட்டிருந்தது. ஆஹா, கமாண்டு வீடியோ இல்லை, சும் வீடியோ போட்டிருந்ததுங்க. கமாண்டு வீடியோன்னு தான் நினைக்கிறேங்க. அவங்க வீடியோ போட்டு பேசிக்கிட்டு இருந்தது. அதில் போய் பாருங்கள். நீங்கள் பதினோரு நிமிஷத்துக்கு மேலே கழித்து பாருங்கள், அதில் வரும். நானும் அவரும் பேசி வச்சு தான் அந்த மாதிரி வீடியோ போட்டோம், கண்டென்ட்டு தான் போட்டோம் நாங்கள் ரெண்டு பேருமே அப்படின்னு சொல்லி அவளை திட்டுச்சுங்க. நீங்கள் பாருங்கள், அதுலேயே தெரியும். இவங்க வந்து ரெண்டு பேரும் பேசி வச்சு தான் வீடியோ போடுறாங்கங்கிறது நல்லா தெரியுது. அப்புறம் அப்போ நைட்டி விற்கிதல்லங்க இன்னொரு பொண்ணு, கட்டப்பையோட ஃப்ரெண்டு, அந்த பொண்ணை திட்டுறதுக்கு அது அப்போது அந்த இடத்துல ஒரு லைவில் சொல்லிச்சுங்க, இரு நான் வந்து கட்டப்பைக்கிட்ட சொல்லி உன்னை கிழிச்சு தொங்க விட சொல்கிறேன்னு இரு, நான் சொன்னால் உன்னை கிழிச்சு தொங்க விடுவா அப்படின்னு அப்போ ஒரு தடவை இந்த அம்மா வாய் விட்டுச்சுங்க. அப்போ எல்லோரும் ஒன்று தாங்க. ஆனால் இவளுக்கு வந்து இவங்க பேசுகிறதையெல்லாம் வச்சு வச்சு இப்படி பேச அப்படி பேசுன்னு அவளை வச்சு ஆட்டி வைக்கிறாங்க. அது ஒன்று தாங்க நல்லா தெரியுது. அவளுக்கு வந்து இந்த காரு நகை இதெல்லாம் கிடைக்க முடி இவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கிறா. ஆனால் அவளை வச்சு இவங்க காசு சம்பாதிக்கிறாங்க, அது நல்லா தெரியுதுங்க. நீங்கள் கவனித்து பாருங்கள். இவங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து அவளை தனியாக இருக்கிறான்னு சொல்லி அவளை பிடிச்சி இவங்க வாழ்க்கையை கொண்டுட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அது நல்லாவே தெரியுது. என்னமோ பண்ணி தொலைங்க, ஆனால் மக்களை ஏன் இப்படி மன உளைச்சலாக்குறீங்க? அத்தனை பேர் கமெண்ட் போடுறாங்க, அழுகாதீங்க அழுகாதீங்க. இப்போ போய் பார்த்தாலும் அந்த கமெண்டெல்லாம் பார்த்தோம்னா நீங்கள் அழுதது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, வேதனையாக இருக்குது, த அப்படி இப்படின்னு போட்டிருக்கிறாங்க. எப்படிங்க ம இவங்களே கண்டென்ட் போடுறாங்க, எதுக்குங்க எல்லாத்தையும் இப்படி மனசை மன உளைச்சல் கொடுக்குறாங்க? இல்லை அப்புறம் ஒருத்தவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு திட்டி இருக்கிறா கட்டப்பையி. அப்போ அவங்க கேஸ் கொடுக்க போகிறேன்னு சொன்னப்போ நீ அவங்கள திட்டி வீடியோ போட்டுக்க, கேஸ் கொடுக்காத அப்படின்னு இந்த அம்மா சொல்லியிருக்குது. அவர் திருச்சியில் அவங்களையும் அப்படித்தான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி குழந்தைய இப்போ அவருக்கு வயசாயிடுச்சு, பேரன் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட நைஸாக பேசி அவங்கக்கிட்டையும் சொல்லியிருக்குது இந்த அம்மா, கேஸ் கொடுக்காத அளவுக்கு. இந்த இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த அம்மா வந்து இவங்களோட லவ்வரை திட்டணுன்னே ஒரு லாயரை வச்சு பேசினாங்களாம். இதெல்லாம் நம்புகிற மாதிரிங்களா இருக்குது? தயவு செஞ்சுமா வெளியூரில் வெளிநாட்டில் எல்லாம் கஷ்டப்பட்டு அவங்க ரெண்டு பணம் சம்பாதிக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட எல்லாம் இப்படியெல்லாம் பேசி பேசி ஏமாற்றி காசு வாங்காதீங்க.
மக்களை மன உளைச்சல் ஆக்காதீங்க. உங்களை நம்பி உங்களுக்காக அவ்வளோ தூரம் பேசுகிறவங்களையெல்லாம் துரோகம் பண்ணாதீங்க. உங்களுக்கு கண்டென்ட்டுன்னா நாங்கள் எல்லோரும் ஒன்று தான் சொல்லிட்டு நீங்கள் என்ன வேணாலும் போடுங்க, உங்களை பார்ப்பாங்க. நானுமே பார்க்குறேன். ஆனால் வந்து மன உளைச்சல் ஆகாமல் நான் பார்க்குறேன். அதே மாதிரி எல்லோரும் பார்ப்பாங்க, உங்களுக்கு வருமானம் வரும். ஆனால் மக்களை மன உளைச்சல் பண்ணி கஷ்டப்படுத்தி நீங்கள் காசு சம்பாதிக்கணும்னு நினைக்காதீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது நீங்கள் நடிக்கிறத பார்த்து, நீங்கள் அழுகிறத பார்த்து இல்லை. அப்புறம் ஏங்க நீங்கள் எல்லாருமே ஒன்றா நடிக்கிறீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் கழுவி ஊற்றிக்கிறீங்க. இடையில கமாண்டு ஓடுறவங்க எதுக்குங்க தேவையில்லாமல் உட்காந்து அவங்களையெல்லாம் வார்த்தை பேசுகிறீங்க, அவங்க குடும்பத்தை வார்த்தை பேசுகிறீங்க? சொல்லுங்கள். நீங்கள் நடிக்கிறது தெரியாமல் தான் ஒவ்வொருத்தவங்க கமாண்டு போடுறாங்க, அவங்களையெல்லாம் கழுவி கழுவி ஊற்றுறீங்க. நீங்கள் காசு சம்பாதிக்கிறதே மக்கள்னால தான். அவங்களையே கழுவி ஊற்றுவீங்க, நீங்கள் ஒன்றா கூடிக்குவீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேங்க, யாரும் மன உளைச்சல் ஆகாதீங்க ப்ளீஸ். மன உளைச்சல் ஆகாமல் ஜாலியாக வேணால் பார்த்துட்டு போங்க, வேண்டான்னு சொல்ல. இந்த அளவுக்கு நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து உங்களோட மன உளைச்சல்னால வந்து உங்கள் குடும்பத்துலேயும் சண்டை வரும். ஏன்னா எங்கள் வீட்டில் நிறையா தடவை சண்டை வந்திருக்குங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஃபோனையே பிடுங்கி உடச்சி உடச்சி போடுறக்கெல்லாம் போயிருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட சண்டை கட்டி ஃபோனை பிடுங்கியிருக்கிறேங்க நான். அந்த மாதிரி ஒன்று எந்த கு குடும்பத்துலேயும் பாதிப்பு வரக்கூடாதுங்க. உண்மையாக இவங்களையெல்லாம் நம்பி எத்தனை நாள் நான்லாம் கஷ்டப்பட்டுருக்கேன். என் மனசு உண்மையாக ஒரு மனைவியாக இருந்திருந்தால் இந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்கங்க. ஆ யாராவது இவங்க மேலே பொது நல பொது நல வழக்கு போடுங்க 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 அப்படிங்கிற இந்த இந்த அம்மாவே போய் போடலாமே, என் புருஷனை அவ வச்சுருக்கிறான்னு சொல்லி ஏன் இந்த அம்மா போய் போட மாட்டேங்க? எல்லாத்தையும் போடுங்க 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 எல்லோரும். ஆளை போர் யாரும் போய் போட மாட்டாங்கன்னு தெரியும். அதனால தான் போடுங்க போடுங்கன்னு சொல்ல. ஏன் இந்த அம்மா போய் போடலாமே? அவங்க வீட்டில் போய் சண்டை கட்டினாலுன்னா க கட்ட போய் அப்போ போய் இந்த அம்மா கேஸ் போட்டிருக்கலாமே. எல்லோரும் ஒன்றா இருக்குங்காட்டிக்கு தானே போடாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் போடாமல், யாராவது போடுறேன்னு சொன்னால் கூட போடாமல் போட வேண்டாம்னு போய் குறுக்க குறுக்க போய் இந்த அம்மா நிற்கிதுங்க. ஃப்ராடு இந்த அம்மா, சரியான ஃப்ராடு, யாரும் நம்பாதீங்க. அப்புறம் அந்த ஆள் சொல்லுது பார்த்தீங்களா, உன்னோட லவ்வரை வந்து இதுக்கு மீடியாக்குள்ளே கொண்டு வர.